வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷன் MAS Rainman ஸ்டுடியோவின் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை அறிக்கை போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்கள் subscribe பண்ணலன்னா subscribe பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. இன்று நம்ம சேனல் மூன்றாவது வருடத்தை முடித்து நான்காவது அகவையில் காலெடுத்து வைக்கிறது. இதுவரை சப்போர்ட் செஞ்ச அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் நம்ம நன்றியும் வணக்கங்களையும் தெரிவிச்சுக்கிறோம். இந்த சேனலை மேலும் வளர்க்குறதுக்கு நீங்கள் எனக்கு முழு உறுதுணையாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதே நேரத்தில் நம்முடைய WhatsApp, Facebook, Twitter ID nowcast அலர்ட்டுகள் தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி நம்ம கூட ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைய வானிலை அறிக்கை எப்படி, வானிலை அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தலாம். இன்றைய வானிலை அமைப்பை பொறுத்தவரையிலையும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி பூமத்திய ரேகை ஒட்டிய பகுதிகளில் இலங்கைக்கு தென்கிழக்காக நீடித்து கொண்டிருந்தது. சற்று நகர்ந்து வடமேற்கு திசையில் நகர்ந்திருக்கிறது. அதே நேரத்தில் கிழக்கு திசை காற்று தென் தமிழகத்திலிருந்து சற்று விலக ஆரம்பிக்கும் இன்று மாலை முதல் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். மத்திய இந்தியாவில் ட்ரெடிஷ்னலாக எப்பவுமே வடகிழக்கு பருவமழை விலகணும் அப்படின்னா ஒரு உயரழுத்தம் ஏற்பட்டு அது மூலமாக வறண்ட காற்று தமிழகம் கடற்கரை வாயிலாக செலுத்தப்படும். அந்த நிகழ்வானது நிகழ ஆரம்பித்திருக்கிறது. அது டெல்டா பகுதியில் வரலும் இருக்குது. வரக்கூடிய நேரங்களில், அதாவது இன்று இரவு முதல் தென் தமிழகத்துக்கும் முழுவதுமாக இந்த வறண்ட காற்றானது செலுத்தப்படக்கூடும். இதன் காரணமாக நமக்கு வடகிழக்கு பருவமழை முற்றிலுமாக விலகுவது அப்படிங்கிறது ஏற்படும். ஸோ இன்று முதல் வடகிழக்கு பருவமழையினுடைய லாஸ்ட் டே நாளிலிருந்து விலகக்கூடும் அப்படிங்கிறது தான் எதிர்பார்ப்பு. அடுத்த 24 மணி நேரத்திற்கு பதிவான மழை நேற்று திருநெல்வேலி கடலோர மாவட்டங்கள், திசையன் விலை இந்த பகுதிகளெல்லாம் கனமழையை பார்த்தோம். இன்று பொறுத்தவரையிலையும் தூத்துக்குடியோட கடலோர மாவட்டங்கள், அதே மாதிரியே பகுதிகள் மற்றும் நெல்லையின் கடலோர பகுதிகள் மற்றும் தென்காசி, குற்றாலம், மாஞ்சோலை பகுதிகளில் மிதமான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். அது இன்று மாலை வரலும் தான். இரவுலேருந்து மழை கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறைந்துவிடும். அதே நேரத்தில் தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, திண்டுக்கல், தேனி, வால்பாறை, விருதுநகர், மதுரை இந்த மாவட்டங்களில் லேசான மழை மேகமூட்டத்துடன் ஒரு சில பகுதிகளில் மட்டும் இருப்பதற்கு வாய்ப்புகள். இன்று இரவு முதல் அங்கேயும் ஒரு வறண்ட வானிலை தொடங்க ஆரம்பித்துவிடும். அதே நேரத்தில் நாகர்கோவில், கன்னியாகுமரியில் மழை வாய்ப்புகள் சற்று குறைவு இருந்தாலும் இன்று மாலை இரவு முதல் வறண்ட காற்று அங்கேயும் செல்ல வாய்ப்பு உண்டு. கொல்லம், திருவனந்தபுரம் பகுதிகளில் மேகமூட்டத்துடன் சாரல் மழை ஒரு சில பகுதிகளில் இருக்க வாய்ப்புகள் உண்டு. இதுதான் இன்றைய வானிலை அமைப்புடைய நம்ம மிக முக்கியமான அம்சமாக தெரிஞ்சுக்கிறோம். இதுக்கு நடுவில் MJO தாக்கம் நம்ம பகுதியை விட்டு விலக ஆரம்பித்திருக்கிறது. அதனால் நமக்கு வடகிழக்கு பருவமழையும் முடிவுக்கு வருகிறது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரியான பல உண்மையான விஷயங்கள் தொடர்ந்து இந்த சேனல் உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கும். கண்டிப்பாக உங்கள் பங்களிப்பு நம்ம கூட கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், bye, see you, have a nice day.